ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and புர்கா, இதுதான் நம்ம shop.
Welcome back to our channel. நான் தான் உங்கள் ஃபயாஸ். எங்கேருந்து பேசுகிறேன்னா Lucky Silk. Lucky Silk already உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கஸ்டமர்ஸ் வந்து எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. டெய்லியுமே வந்து ரெகுலர் கஸ்டமர் தான் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நியூ கஸ்டமர் எக்கச்சக்கமாக வந்துகிட்டே இருக்காங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். சரி ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் போடலான்னு இருக்கிறேன். ஒரு பத்து பீஸோ பன்னெண்டு பீஸோ ஆஃபரில் மறுபடியும் வந்துச்சு. அது நான் காலையில் போடலாம் பார்த்தா நைட்டே போட்டு முடிச்சிடலாம். ஆனால் பீஸ் கம்மியாக தான் இருக்குது, அதனால் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். ஆனால் காலையில் போடுற மாதிரி தான் கொஞ்சம் பெரிய வீடியோ போட்டால் யூஸ் இருக்கும். சின்ன வீடியோவில் நைட்டே போட்டுடலான்னு போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணுவீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சில்க் சாரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம கலெக்ஷனு, ரொம்ப டீசெண்டான லுக்கில் ஒரு ரிச் லுக்கு கண்டிப்பாக இருக்கும். நல்ல சாஃப்ட் மெட்டீரியல் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுக்குறேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சில் உள்ளது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டுறேன். ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வரும், கண்டிப்பாக போட்டுருங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் எங்கே சுற்றினாலும் கிடைக்காது. எல்லாமே நம்மகிட்ட ஹோல்சேல் ப்ரைஸோட கம்மியாக தான் கொடுப்போம். மெயினாக சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு பீஸ் பத்து பீஸ் மேலே எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தனி ரேட்டு நான் கண்டிப்பாக போட்டு கொடுப்பேன். நேரடியாக வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான சேல்ஸ் கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. வீட்டில் வச்சு சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. திருச்சி, உடுமலைப்பேட்டை, பல்லடம், பழனி, திண்டுக்கல், கிட்டத்தட்ட சென்னை, பெங்களூரில் முதற்கொண்டு இன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நான் லாரியில் தான் உங்களுக்கு புக் பண்ணியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க, உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் ஒரே கடையில் எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு நான் சூப்பராக கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். சரி வாங்க வீடியோவில் போய் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீ ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் பார்த்துடலாம். இது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய வந்து காஞ்சி செமி சில்க் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. காஞ்சிபுரம் செமி சில்க் டைப்பு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம க்யூட்டான ஒரு அழகான ஒரு சாரீ.
பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும் பஜார் ரேட்டு. ஏன் அப்படி ரீசன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது சுத்தமாக வெயிட்லெஸ் குவாலிட்டி, அதனால கண்டிப்பாக ரேட் வரதான் செய்யும். நம்ம கஸ்டமர்ஸ் ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்காக மட்டுமே தான் ஐநூற்றி தொண்ணூறு ரூபா கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அது நான் சவால் விட்டு நான் சொல்கிறேன். நான் இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இது வந்து கேரளா வெட்டிங் டிஷ்யூ சாரி. இது இங்க பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு சாரீ, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்மளோட ஷாப்போட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹிட்னே சொல்லலாம். இந்த சாரீ அவ்வளோ சோல்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இப்போ ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதனால வெறும் சிக்ஸ் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இந்த இதில் பாருங்கள், இதில் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி மாடலு. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா விற்றது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வருமா, அது நம்மளால் குறைக்க முடியாது, அதனால சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. இதான் இது பாருங்கள், பிரைடல் சில்க். அதுலேயே இங்கே பாருங்கள், வைர ஊசிலே பார்த்தீங்கன்னா பிரைடல் சில்க்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் வெளியே வாங்குறதா இருந்தால் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு டபுள் கலர் காம்போலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டாக இருக்கும் சாரி. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். இப்போ வரலட்சுமி நோம்புக்கு வந்து இந்த மாதிரிலாம் நிறைய பேர் எடுத்து கொடுக்குறாங்க. ஏன்னா ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா சாரி வந்து அவங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து இது ஒரு அவங்க ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரியோட டிசைன்ஸ் அந்த குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான ஒரு ரேட் தான் கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். மெயினாக அந்த வரலட்சுமி நோம்புக்காக தான் கொடுத்துட்ருக்கோம். இது கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நன்மை கிடைக்கணும், அந்த ஒரு ரீசனுக்காக தான் அந்த ரேட் சீப்பாக கொடுக்குறோம். கொடுக்குறவங்களுக்கு அவங்களுக்கு போய் சேரவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கணும் கண்டிப்பாக இந்த சேரீ. ஏன்னா இந்த சேரீலாம் யாரும் எடுத்து கொடுக்க மாட்டாங்க, மேக்ஸிமம் கம்மியில் கொடுப்பாங்க. நம்ம இந்த ரேஞ்ச் கம்மி பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். கொடுக்குறவங்களுக்கும் நல்லது, வாங்குறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும். அந்த ஒரு பெனிஃபிட்டுக்காக மட்டும் தான் இது கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து பாருங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் முந்நூற்றொண்ணூத்தஞ்சுலேருந்து வச்சுட்ருக்கோம். இரநூத்தம்பது ரூபாலேருந்து சாரி இரநூத்தம்பதுலேருந்து வச்சுட்ருக்கோம் பட்டு சாரி. இந்த இங்கே பாருங்கள், ஒரு அழகான ஒரு காம்போ டிசைனில் கொடுத்துருக்கோம். செம க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சான்ஸ்லெஸ் ஐட்டம் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணிடவே வேண்டாம் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள் அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். எல்லாமே அழகாக இருக்குமா கலரு. இந்த அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலரு பாருங்கள் வந்துருச்சு பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கோர்வை டிசைன்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட்டில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லைட்டு ஒரு ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலரு, அது வந்து க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கோர்வை சில்க். இது சில்க் சாரி. இது பியூர் சில்க் வருது பார்த்தீங்களா, சேம் அந்த பேட்டர்னில் உள்ளது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம்ம சா சூப்பராக இருக்குமா, ரொம்ப அழகு, கொஞ்சம் நெஞ்ச அழகு கிடையாது. இது வந்து சொன்ன மாதிரி அப்பா ஸ்டைலில் சொல்லணும்னா இது கொள்ள அழகுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம யூனிக்காக இருக்கும் இந்த கலெக்ஷனு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு லீஃப் டிசைன் இருக்கும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள் எல்லாத்தோட மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு கலரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நீங்கள் வந்து ஆறாயிரம் ஏழாயிரம் சாரியை தோத்துரும். நம்மக்கிட்ட நீங்கள் வந்து ஷாப்புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் இனி ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா சாரி நீங்கள் கையில் தொடவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கொடுக்குறோம், குவாலிட்டி சூப்பராக கொடுக்குறோம். நாங்கள் என்னெல்லாம் டிசைன் பத்தாயிரரூவா டிசைன் இருக்கோ அதை அப்படியே சேம் காப்பி பண்ணி நாங்கள் வந்து எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ரேட்டு கம்மியில் கொடுத்துருவோம். அதுதான் நம்மளோட ஸ்பெஷல். நம்ம தறிக்காரங்கிட்ட சொல்லி அதே டிசைனை காப்பி பண்ணி ரேட்டு வந்து எவ்வளோக்குள்ள எங்களால் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ. அங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இது ஆறாயிரமா ஐயாயிரமான்னு கேட்பாங்க. ஏன்னா குவாலிட்டி முதற்கொண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்ட்டில் இருக்கும், மற்ற ஷாப் மாதிரி கிடையாது. குவாலிட்டி ஃபினிஷிங் வந்து நம்மள்ட்ட எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வச்சுருப்போம். ஏன்னா அதுதான் மெயினு. இந்த இது ஒரு கலர் பாருங்கள், இது சூப்பரான கலரு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். நம்மளோட காம்பினேஷனை யாருமே அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸ் வச்சுருப்போம். அவ்வளோதான் கலர்ஸ் இருக்குது. சின்ன வீடியோ தான், ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் தான் இருக்குது. அதை போட்டுட்டேன். இதில் எந்த கலர் வேணுமோ அந்த கலர் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மேலே கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மேலே வந்து ஜிபே நம்பர் இருக்குது. அவைலபிளான வாட்ஸ்அப்பில் கேட்டு அதுக்கப்புறம் ஓகேன்னு சொன்னோன்னு ஜிபே பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சது. சிம்பிளான லாஜிக் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.